விசுவாவசு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டில் மீனாட்சி தாயை எப்படி வரவேற்று பூஜை செய்வது அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு தாழம்பு குங்கும பேக்கெட்டை வாங்கிக்கோங்க. இது மீனாட்சி குங்குமம்னும் இதுக்கு பேர் சொல்லுவாங்க. இந்த குங்கும பேக்கெட்டுக்குள்ள மீனாட்சி தாயார் ஃபோட்டோ சின்னதாக இருக்கும். அந்த ஃபோட்டோவை எடுத்து மஞ்சள் நீர் பன்னீர் சேர்த்து சுத்தப்படுத்திக்கோங்க. இல்லை உங்கள் வீட்லேயே பெரிய மீனாட்சி தாயார் ஃபோட்டோ இருக்குன்னா அதையும் நான் சொன்ன மாதிரி துடைத்து சுத்தப்படுத்திக்கோங்க. இதை பூஜை ரூமில் வைங்கோ. குங்குமம் சந்தனம் பொட்டை இட்டுங்கோ. நல்ல மல்லிகைப்பூ வாசமிக்க மலர்களை அந்த மீனாட்சி ஃபோட்டோவுக்கு சாத்துங்க. ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமம் நடுவில் இட்டுட்டு நடுவில் இந்த மீனாட்சி குங்குமத்தை வட்ட வடிவில் நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வட்டமாக கிடைக்கலன்னா ஒரு வளையல் வைத்து அதுக்குள்ளார குங்குமத்தை போடும்போது அது வட்ட வடிவில் இருக்கும். அதுக்கு மேலே மங்களகரமான வெற்றிலையோ செம்பருத்தி இலையோ எடுத்து நல்லா வாஷ் பண்ணி துடைத்து அந்த வெற்றிலையில சந்தனத்தை கரைத்து ஷீம் என்று சந்தனத்தில் எழுதிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கில் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு அந்த பஞ்சு திரிக்குள்ளாரியே வெட்டி வேரையும் சேர்த்துக்கோங்க. பஞ்சு திரி போட்டு இந்த தெய் நெய் விளக்கை ஏற்றிடுங்கோ. பன்னெண்டு தடவை மீனாட்சி தாயே போற்றி, மீனாட்சி தாயே போற்றி, மீனாட்சி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிண்டே ஊதுவத்தி சாம்பிராணி இதெல்லாம் ஏற்றுங்க. நிச்சயமாக கேசரியோ சக்கரை பொங்கலோ ஏதாவது ஒரு ஸ்வீட்டோ அன்னைக்கு பிரசாதமாக வை வைங்கோ.
அதுக்கப்புறம் இந்த பிரசாதத்தையும் மணி அடித்து அன்னைக்கு சமர்ப்பித்து கற்பூர ஆர்த்தியும் காண்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வெள்ளிக்கிழமையுடைய பூஜையெல்லாம் நீங்கள் செய்யலாம் தொடர்ந்து. இன்னொன்று, எப்போவுமே பூஜை செய்யும்போது தீப தூப ஆரத்தி காமிக்கும்போது நிச்சயமாக மணி அடிக்கணும். அப்போது நம்ம வீட்டுக்கு பூஜை ரூமில் மீனாட்சி அம்மா வந்து நிற்பான்றது ஐதீகம். நமக்கு சகல சௌபாகியமும் கிடைக்கும். இதை எப்போ செய்யறது? பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தம் என்பது ரொம்ப நல்லது. அதை விட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் காலையில் வந்து ஆறுலேருந்து ஏழு சுக்கிர ஓரை, ஒன்றுலேருந்து ரெண்டு சுக்கிர ஓரை, எட்டுலேருந்து ஏழு சுக்கிர ஓரை. இந்த சுக்கிர ஓரை என்பது நம்ம பூஜை பண்ணும்போது லக்ஷ்மி தேவி நம்மளை நல்லா ப்ளஸ் பண்ணுவாங்க. அதனால் காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் பூஜை செய்து நம்ம வீட்டுக்கு மீனாட்சி அம்மாவை வர வைக்கிறது ரொம்ப நல்லது. உங்களால் காலையில் முடியலன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கும் செய்யலாம். இல்லை எட்டு டு ஒம்பது சுக்கிர ஓரையிலையும் நம்ம அம்மாவை வீட்டுக்கு வர வைக்கலாம். எல்லோரும் இந்த மாதிரி மீனாட்சி அம்மாவை வீட்டுக்கு வர வைத்து பூஜை செய்து உங்கள் சகல உங்கள் வீட்டில் சகல சௌகரியமும் பெறுங்க. மறுநாள் அந்த ஃபோட்டோவை அந்த ஃபோ ஃபோட்டோ கிட்ட இருக்கிற அந்த குங்குமத்தை எடுத்து டப்பியில் போட்டு டெய்லி இட்டுக்கோங்க. பாருங்க, அவளுடைய அருள் நமக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.